மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழகத்தில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை கல்வித்துறை என்ற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பானது வெளியாகி இருக்கிறது. பெரும்பாலும் ஆகஸ்ட் மாவட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களில் உள்ளூர் விடுமுறை தொடர்பான விடுமுறை அறிவிப்புகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நாளை ஆகஸ்ட் ஏழாம் தேதி எந்த மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அனைத்து தகவல்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேலம் மாவட்டத்திற்கு இந்த உள்ளூர் விடுமுறை அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. சுதந்திர போராட்ட வீரர் தீரர் சின்னமலையின் நினைவு தினம், ஆடிப்பெருக்கு விழா மற்றும் கோட்டை மாரியம்மன் கோயில் பண்டிகையை முன்னிட்டு சேலம் மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை உள்ளூர் விடுமுறை அறிவிப்பானது வெளியாகியிருக்கிறது. அன்றைய தினம் அனைத்து கல்வி நிறுவனங்கள் மற்றும் அரசு அலுவலகங்கள் இயங்காது என்று மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி அவர்கள் அறிவித்திருக்கின்றார். இந்த விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி பணிநாளாக செயல்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அனைத்து தகவல்களையும் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.